பழங்கள் நல்லது. அதனால் அதில் அல்கலாய்ட்ஸ் இருக்குது, அது ஒரு சூத்திங் ஏஜெண்ட்டு. பழங்கள் நல்லது. க்யூர் பண்ணணுமா? க்யூர் பண்ணுறதுக்குங்கிறது பழங்கள் வந்து அல்சர் இருக்கவங்களுக்கு நல்லது, அவ்வளோதான். க்யூர் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பழம் அப்படிலாம் கிடையாது. எல்லா பழமுமே நல்லது. அது சிட்ரிக் அமிலம் உள்ள பழங்கள், ஆரஞ்சு அல்லது எலுமிச்சம்பழம், இதுகள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதுவும் அசிடிக் நேச்சரு. ஆனால் அது ஒரு பாதி பழம் சாப்பிட்றதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. சிட்ரிக் ஆசிட் ஒரு எலுமிச்சம்பழம் அல்லது ஆரஞ்சு பழம் சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆரஞ்சு பழம் வந்து நமக்கு வைட்டமின் சி நிறைஞ்சது. அதனால் இன்பிட்வீன் மீல்ஸ் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றுல சாப்பிட வேண்டாம் அது. மற்றபடி எல்லா பழங்களையுமே இன்டர்வெல் மீலாக எடுத்துக்கிட்டது நல்லது. ஸ்பெசிஃபிக்காக அல்சர் ஹீல் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக பழம் கிடையாது. காரம் இல்லாமல் சாப்பிடணும். ரொம்ப காரம் இல்லாமல் பிளான் டயட், கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் குறைவாக வச்சுக்கணும். எண்ணெய், காரம், மசாலா பொருட்கள் அதிகமானால் கூட கொஞ்சம் ஆசிட் சுரக்கும், ப்ராப்ளம் வரும். மற்றபடி வேலைக்கு சாப்பிடணும். ரொம்ப நேரம் பசியோடு வச்சிங்கன்னா ஆசிட் கண்டென்ட் அதிகமாயிரும், ரிஃப்ளெக்ஸ் வந்துடும். அது ஆசிட் வந்து உணவு குழாய் வரைக்கும் மேலே வரைக்கும் வந்து வந்து போகிறதுனால புண்ணாயிரும். அதனால் நெஞ்சுக்கு பின்னால், இதயத்துக்கு பின்னால் ஒரு வலி வரும். அது வந்து ரிஃப்ளெக்ஸ் டிசீஸு. அது எது கழிச்சு எது கழிச்சு வரனால. அதனால் அந்த மாதிரி அசிடிக் நேச்சர் உள்ள உணவுகளை வந்து தவிர்க்கணும். அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக பழம் கிடையாது. பழங்கள் நல்லது. சர்க்கரை நோய் இல்லை, அல்சர் உள்ளவங்களுக்கு பழங்கள் நல்லது. ரொம்ப எண்ணெய் பதார்த்தங்கள், காரங்கள் அதான் நல்லதில்லை.